சென்னையில் தனது மகளுடன் படிக்கும் பள்ளி மாணவிகளை ஆசை வார்த்தை கூறி பாலியல் தொழிலில் ஈடுபடுத்திய பெண் புரோக்கர் உட்பட ஏழு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். chennai வளசரவாக்கம் ஜெய்நகர் இரண்டாவது தெருவில் ஒரு வீட்டில் பள்ளி மாணவிகளை வைத்து பாலியல் தொழில் நடப்பதாக வந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் போலீசார் அதிரடி சோதனை செய்தனர். அப்போது அங்கு பதினேழு வயது சிறுமியிடம் உல்லாசம் அனுபவிக்க வந்த chennai மேற்கு சைதாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ராமச்சந்திரன் என்ற எழுபது வயது முதியவர் சிக்கினார். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் chennai தியாகராய நகர் டாக்டர் தாமஸ் சாலையை சேர்ந்த பிரபல விபச்சார பெண் தரகர் நதியா அந்த சிறுமியை தனக்கு அனுப்பி வைத்ததாக கூறியுள்ளார். இதையடுத்து நதியா, அவரது சகோதரி சுமதி உள்ளிட்டவர்களை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை நடத்தியதில் பல்வேறு அதிர்ச்சி தகவல் வெளியானது. பெண் புரோக்கரான நதியாவின் மகள் பனிரெண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். அவருடன் பள்ளியில் படிக்கும் அழகான ஏழ்மையான மாணவிகளை வீட்டிற்கு அழைத்து வரும்படி தனது மகளிடம் நதியா கூறியுள்ளார். அதன்படி அவரது மகளும் தன்னுடன் படிக்கும் சக மாணவிகளை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவர் அழைத்து வந்துள்ளனர். அப்போது நதியா தாயுடன் தனியாக இருக்கும் மாணவிகள் மற்றும் வீட்டின் வறுமையால் பள்ளி படிப்பை முடித்து பகுதி நேரமாக வேலை செய்யும் மாணவிகளை குறிவைத்து ஐநூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்து வசதியாக வாழலாம் என்று கூறி மூளை சலவை செய்து பாலியல் தொழிலில் தள்ளியது அம்பலமானது. குறிப்பாக தன்னிடம் வயதான நபர்கள் நிறைய பேர் வந்து சிறுமிகளை கேட்டதாகவும் அவர்களிடம் இருபத்தி ஐந்தாயிரம் முதல் முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை பணத்தை வாங்கிக் கொண்டு ஒரு இரவுக்கு விலை பேசி தனது சகோதரி கணவர் ராமச்சந்திரனுடன் ஆட்டோவில் அனுப்பி வைத்ததையும் நதியா ஒப்புக்கொண்டுள்ளார். இச்சம்பவம் பெற்றோர்கள் மத்தியில் பெரும் அச்சத்தையும் பொதுமக்கள் மத்தியில் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது.